இருநூறு அடி ஆழம் வரை சென்று வெடிக்கும் திறன் கொண்டது. ஈரானை தாக்கிய அமெரிக்காவின் இரண்டு ஆயுதங்கள் இதுதான். இஸ்ரேல் ஈரான் இடையேயான போரில் இதுவரை மிரட்டி வந்த அமெரிக்கா நேற்றைய தினம் நேரடியாக ஈரான் மீது தாக்குதலும் நடத்தியது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக நேற்று ஈரானில் உள்ள நடான்ஸ் மற்றும் ஃபோர்டோ மற்றும் இஸ்பாகான் அணு ஆயுத கூடங்களில் அமெரிக்கா குண்டு மழை பொழிந்தது. இதில் அந்த அணு ஆய்வு கூடங்கள் அழிக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்கா அறிவித்துள்ள நிலையில் ஈரானை தாக்க ட்ரம்ப் பயன்படுத்திய இரண்டு கொடூர ஆயுதங்கள் பற்றிய பரபரப்பான தகவல்களும் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் ஈரான் இடையே கடந்த பத்து நாட்களாக போர் நடந்து வருகிறது. இந்த போரில் தான் திடீரென்று அமெரிக்கா என்ட்ரி கொடுத்துள்ளது. ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்படுவது பற்றி இன்னும் இரண்டு வாரத்திற்கு பிறகுதான் முடிவு எடுப்போம் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியிருந்தார். ஆனால் திடீரென்று யாரும் எதிர்பார்க்காத வகையில் அதிகாலையில் திடீரென்று அமெரிக்க போர் விமானங்கள் ஈரானில் உள்ள நடான்ஸ் மற்றும் போர்டோ, இஸ்பாகான் உள்ளிட்ட அணு ஆய்வு கூடங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியும் உள்ளது. இந்த மூன்று இடங்களில் தான் ஈரான் தனது அணு ஆயுதம் தயாரிப்புக்கான யுரேனியத்தை செறிவூட்டும் பணியை மேற்கொண்டு வந்த நிலையில் அங்கு தாக்குதலும் நடத்தப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக டொனால்டு ட்ரம்ப் கூறியதாவது, ஈரானின் மூன்று அணு ஆயுத கூடங்களிலும் குண்டு வீசி அழித்துவிட்டோம், இனி மத்திய கிழக்கில் அமைதி நிலவும் என்றும் கூறியுள்ளார். ஈரானை நேற்று அமெரிக்கா எப்படி தாக்கியது என்பது கேள்வியாகவும் உள்ளது. எப்படி என்பது பரபரப்பான தகவல்களாகவும் வெளியாகி வருகின்றன. அந்த வகையில் ஈரானின் அணு ஆயுத கட்டமைப்புகளை சிதைக்க அமெரிக்கா இரண்டு வகையான கொடிய ஆயுதங்களை பயன்படுத்தியும் உள்ளது. அதில் முதலாவதாக நாம் பார்ப்பது G B U fifty seven massive ordnance penetrator எனும் குண்டு. இது சுரங்கம் மற்றும் பாதாள கட்டமைப்புகளை தாக்கும் அழிக்கும் தன்மை கொண்டது. இதனை பங்கர் பஸ்டர் குண்டு என்று அழைப்பார்கள். இந்த குண்டை இதுவரை அமெரிக்கா பயன்படுத்தியது இல்லை. இப்போதுதான் முதல் முறையாக ஈரான் மீது அந்த குண்டை பயன்படுத்தியுள்ளது அமெரிக்கா. ஈரானை எடுத்துக்கொண்டால் அதன் அணுசக்தி திட்டங்களுக்கு அமெரிக்கா, இஸ்ரேல் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்தும் வருகிறது. இதனால் ஈரான் தனது அணு ஆயுத தயாரிப்பதன் தொடர்பாக அணுசக்தி ஆய்வுக்கூடங்களை பூமிக்கடியில் கட்டமைத்துள்ளது. குறிப்பாக ஃபோர்டோ தளம் என்பது மலைகளுக்கு நடுவே தரையில் இருந்து முப்பது முதல் இருநூத்தி அறுபது அடி வரை ஆழத்தில் பல அடுக்கு அடுக்காக உள்ளது. இதனை இஸ்ரேல் வைத்துள்ள ஏவுகணை குண்டுகளால் தகர்த்த முடியாது. இதனால் அமெரிக்கா தனது பங்கர் பஸ்டர் குண்டுகளை பயன்படுத்தியுள்ளது. ஃபோர்டோ தளம் மீது மொத்தம் ஆறு பங்கர் பஸ்டர் குண்டுகளை அமெரிக்கா வீசியது. இதற்காக பி டூ பாம்பர்ஸ் என அழைக்கப்படும் போர் விமானங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இந்த விமானங்களில் இருந்துதான் பங்கர் பஸ்டர் குண்டுகளை வீச முடியும் என்பதால் அமெரிக்கா அதனை தேர்வு செய்துள்ளது. அமெரிக்கா வீசிய G B U fifty seven massive ordnance penetrator bunker buster குண்டு ஒன்றின் மொத்த எடை பதிமூன்றாயிரத்தி அறுநூறு கிலோ என்றும் சொல்லப்படுகிறது. அதன் நீளம் இருபது புள்ளி ஏழு அடி. இந்த குண்டு தரையில் விழுந்ததும் இருநூறு அடி ஆழத்திற்கு துளைத்து கொண்டு செல்லும். அதன் பிறகு பயங்கரமாக வெடிக்கும். இதனால் கட்டுமானங்கள் நொறுங்கிவிடும். அந்த வகையில் ஈரானின் போர்டோ யுரேனியம் செறிவூட்ட மையம் தகர்க்கப்பட்டுள்ளதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. அதேபோல் ஈரானின் மற்ற அணு ஆய்வு மையங்களான நடான்ஸ் மற்றும் ஹிப்கானால் உள்ளிட்ட இடங்களில் யுரேனியம் செறிவூட்ட மையங்களை அழிக்க அமெரிக்கா பயன்படுத்தியது ஏவுகணை. அந்த ஏவுகணையின் பெயர் அதாவது டோமாஹாக். இதனை நீர்மூழ்கி கப்பல்களில் இருந்து அமெரிக்கா ஏவியுள்ளது. ஈரான் எல்லையில் இருந்து சுமார் அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் கடலுக்கடியில் அமெரிக்காவின் நீர்மூழ்கி கப்பல்களில் இருந்து இந்த ஏவுகணை ஏவப்பட்டுள்ளது. மொத்தம் டோமாஹாக் ஏவுகணைகள் அமெரிக்கா வீசி நடான்ஸ் மற்றும் இஸ்பாஹான் யுரேனியம் செறிவூட்டும் மையங்களை அழித்துள்ளது. இந்த டொமாஹாக் ஏவுகணை என்பது சக்தி வாய்ந்த குரூஸ் வகை ஏவுகணையாகும். இந்த ஏவுகணையின் விலை இரண்டு மில்லியன் அமெரிக்கா டாலர் ஆகும். அதாவது இந்திய மதிப்பில் ரூபாய் பதினேழு புள்ளி முப்பத்தி ஒரு கோடி ஆகும். இது கடலுக்கடியில் இருந்தே அல்லது கடலின் மேற்பரப்பில் இருந்தே பறந்து சென்று தரைப்பகுதி கட்டமைப்புகளை தாக்கம் அழிக்கும் சக்தி கொண்டது. இது பதினெட்டு புள்ளி மூணு அடி நீளம் கொண்டது. நாலாயிரத்தி நானூறு கிலோ எடை இருக்கும். நானூத்தி ஐம்பது கிலோ வெடிமருந்தை சுமந்து செல்லும். அது மட்டும் இல்லாது கிளஸ்டர் குண்டு எனப்படும் கொத்து கொத்தாக குண்டுகளை வைத்து இந்த ஏவுகணையை அனுப்ப முடியும். மேலும் மணிக்கு எட்நூத்தி எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இலக்கை சென்று தாக்கும் தன்மை கொண்டது. அதிகபட்சமாக ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் முதல் இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இலக்குகளை தகர்த்த முடியும். மிகவும் துல்லியமான தாக்குதலை நடத்த முடியும். ஏனென்றால் ஜிபிஎஸ் கருவி உதவியுடன் இதை வழிநடத்தி சென்று தாக்க முடியும். முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டில் கல்ஃப் போரின் போது ஈராக்கில் இந்த ஏவுகணை பயன்படுத்தப்பட்டது. அதன் பிறகும் பலமுறை இந்த ஏவுகணைகளை அமெரிக்கா பயன்படுத்தியுள்ளது. அதே போல சமீபத்தில் பார்த்தால் இரண்டாயிரத்தி பதினேழு சிரியாவில் மோதலில் ஐம்பத்தி ஒன்பது டொமாக்ஸ் ஏவுகணைகளை பயன்படுத்தி ஷாரத் விமானப்படை தளம் அழிக்கப்பட்டது. இப்போது ஈரான் மீதான இந்த தாக்குதலுக்கு இந்த ஏவுகணை பயன்படுத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.